பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் விநியோகம், பொதுமக்கள் மகிழ்ச்சி. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த ஆண்டு பொங்கலை பொதுமக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று இலவச வேட்டி சேலை, 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ பச்சரிசி, முழு கரும்பு மற்றும் ரொக்கப்பணம் 3000 என்று அறிவித்திருந்தார். அதன்படி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இந்த திட்டத்தினை காரைக்குடி மாநகராட்சியின் துணை மேயர் குணசேகரன் தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் அதிகாலையில் இருந்தே நீண்ட வரிசையில் நின்று இந்த தொகுப்பினை பெற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் 22வது வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் ராம்குமார் மற்றும் வினோத் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வேற அடுத்த ஆள் கூப்பிடு.
ஆறு ஆறு தாள் அப்படி பிரிச்சு காமிங்க. ஆமா, வெள்ளக்கார ஆறு தாள், ஆறு தாள் அப்படி காமிங்க.
பின்னாடி வாணி.
ஆ, எடு.
அண்ணே, பின்னாடி அப்படியே இருங்கண்ணே. நல்லா சிரிங்க அம்மா, வாங்க சிரிங்க.
அழுகணுமா?